Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சுவையில் பார்த்தீங்கன்னா அந்த மீல் மேக்கர் ஃப்ரை தாங்க பண்ண போகிறோம். ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப இது ஃபேவரட்டான ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா தான் வந்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் வந்து 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்தி ஓரளவுக்கு நல்லா பேஸ்ட் மாரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து தாளித்து விட்டுறலாம். வானல் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பார்த்திங்கன்னா இதில் அரை ஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, 2 லவங்கப்பூ வாசனைக்காக சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு லைட்டாக மிக்சி வந்து உள்ள இருக்கக்கூடியதையும் சேர்த்தி தண்ணி சேர்த்தி கலக்கி ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மசாலா இது மட்டும்தாங்க சேர்த்த போகிறோம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்திடலாம். நம்ம வந்து மீல் மேக்கர் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நல்லா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக அரைச்சதுனால அதனோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா வந்து கொதித்து வரட்டும். நல்லா மசாலாவோட வாசனை போன பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை இதில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற மசாலாலாம் ஒட்டுன பிறகு நம்ம வந்து அந்த மசாலா மீல் மேக்கர் எல்லாம் சேர்ந்து வெந்து வர அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா விட்டுட்டோம்னா நல்லா சுத்தமாக பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகி வரணும். அப்போ தான் அந்த பேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒட்டி நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்துடும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட முடியாத டைமில் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது செய்ய செய்யவே பார்த்திங்கன்னா பாதி வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் குழந்தைங்க. அந்தளவுக்கு வாசனையாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.